வணக்கம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான ஆசிரியர்களின் தேர்வுக்கான வினா விடைகள் சிலவற்றை அறிவோமா? இலக்கண வினா விடை, இலக்கண சுருக்கம், இலக்கண கொத்து ஆகியவற்றை எழுதியவர் யார்? ஆறுமுக நாவலர். இலக்கண சூறாவளியை எழுதியது யார்? ஆறுமுக நாவலர். நன்னூல் காண்டிகை உரை எழுதியவர் யார்? ஆறுமுக நாவலர். சிலம்பு என்பது எங்கு அணியப்படும் அணிகலன்? காலில் அணிவது. பகலில் திறந்திருக்கும் வணிக நிலையங்களின் பெயர் என்ன? நாளங்காடி. மான் என்று அவளை சொன்னால் மருளுதல் அவளுக்கில்லை, தேன் என்று அவளை சொன்னால் திகட்டுதல் அவளுக்கில்லை என்ற வரிகள் இடம்பெறும் நூல் எது? அவனும் அவளும். பாரதிதாசனார் பிறந்த ஊர் எது? புதுச்சேரி. பாவேந்தர் என்று புகழப்படுபவர் யார்? பாரதிதாசன். வேடர்கள் தம் வீடுகளில் வளர்த்து வந்தது எந்த உயிரினத்தை? நாய். முல்லை நிலத்திற்குரிய நிலம் எது? காடு. திருக்காவலூர் கலம்பகத்தை எழுதியவர் யார்? வீரமாமுனிவர். தில்லை கலம்பகம், மதுரை கலம்பகம் யார் மீது பாடப்பட்டது? கடவுள் மீது பாடப்பட்டது. ஆளுடைய பிள்ளையார் கலம்பகம் யார் மீது பாடப்பட்டது? அடியார் மீது பாடப்பட்டது. ஞானசாகரம் என்ற பத்திரிகையின் ஆசிரியர் யார்? மறைமலை அடிகள். பாணபுரத்து வீரன் என்னும் நாடகத்தை ஆக்கியவர் யார்? சாமிநாத சர்மா. சிற்றிலக்கிய வகைகள் 96 என முதன் முதலில் பட்டியலிட்டு கூறும் நூல் எது? பிரபந்த மரபியல். சிவந்தெழுந்த பல்லவராயன் உலா யாரால் பாடப்பட்டது? படிக்காசு புலவரால் பாடப்பட்டது. சமூக உல்லாசம் இடம்பெறும் கலம்பகம் எது? திருக்காவலூர் கலம்பகம். இந்தியாவை ஆட்சி ரீதியில் ஒருமைப்படுத்தியவர்கள் யாவர்? ஐரோப்பியர்கள். தமிழ்நாட்டில் அடிமை ஒழிப்புச் சட்டம் கொண்டு வரப்பட்டது எப்போது? கிபி 1843இல். கவிமணி என்ற பட்டம் வழங்கப்பட்ட ஆண்டு எது? 1940. மகாகவி பாரதியார் தோன்றிய இடம் எது? எட்டயபுரம். எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லாரும் இந்திய மக்கள், எல்லாரும் ஓர் நிறை, எல்லாரும் ஓர் விலை, எல்லாரும் இந்நாட்டு மன்னர் என்று பாடியவர் யார்? பாரதியார். பாரதியார் பெண்களுக்காக நடத்திய பத்திரிகை எது? சக்கரவர்த்தினி.
எளிய இனிய நடையில் ஏராளமான நூல்களை படைத்தவர் யார்? மு. வரதராசனார். மலரும் மாலையும் யாருடைய கவிதைகளின் தொகுப்பு? கவிமணியின் தொகுப்பு. கவிமணி படைத்த ஆங்கில நூல் எது? காந்தலூர் சாலை. தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களுக்கு கவிமணி என்னும் பட்டம் யாரால் வழங்கப்பட்டது? சென்னை மாநில தமிழ் சங்கத்தினரால். தமிழ் சித்தர்களில் மூத்த சித்தர் யார்? அகத்தியர். ஆங்கிலேயர்களின் ஆளுமைக்கு வலிமையாக இருந்த இடம் எது? சென்னை. பாவின்றெழுந்த கிழவி என்பது யாது? நூலுக்கு உரை எழுதுவது போன்றது. முதல் உரைநடை நூல் எது? இறையனார் அகப்பொருள் உரை. தொல்காப்பியம் பொருளதிகாரம் முழுமைக்கும் உரை கண்டவர் யார்? இளம்பூரணர். தேவார பாடல்களில் மொத்தம் கிடைக்கப்பெற்றவை எத்தனை? 80,000. கோல் என்பது எது? கண் மை தீட்டும் குச்சி. நாலந்தா பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் தர்மபாலரின் தாயகம் எது? காஞ்சிபுரம். காசக்குடி சாசனம் யாருடைய வரலாற்றை அறிவிக்கிறது? பல்லவரின் வரலாற்றை. எங்கெங்கு காணினும் சக்தியடா என்று பாடியவர் யார்? பாரதிதாசன். சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் எழுதியவர் யார்? பாரதிதாசன். சுதந்திரம், சகோதரத்துவம் ஆகியவற்றின் ஆசிரியர் பாரதிதாசன். கேத்தாரியின் தாயார் என்ற சிறுகதையை எழுதியவர் யார்? கல்கி. காதரா காதலன், திருடன் மகன் திருடன் ஆகிய சிறுகதைகளை எழுதியவர் யார்? கல்கி. முல்லை கொடியாள் எழுதியது யார்? தி. ஜானகிராமன். ஐஹோலே கல்வெட்டுகளை செய்தவன் யார்? புலிகேசி. தமிழ் மருத்துவ முறையோடு தொடர்புடையவர்கள் யாவர்? சித்தர்கள். சுவடு எழுதியவர் யார்? வண்ணதாசன். வாக்கு பொற்கிகள் எழுதியவர் நாஞ்சில் நாடன். பிரம்மம் படைத்தவர் பிரபஞ்சன். சாலைகள் அமைப்பு, சாத்திரங்கள் அமைப்பு என பல்வேறு சீர்திருத்தங்களை மதுரையில் செய்த பெண்மணி யார்? ராணி மங்கம்மாள். இறைவனால் உலகெல்லாம் என அடியெடுத்து கொடுக்கப்பட்டு பாடப்பட்டது எது? பெரிய புராணம். நன்றி.